தேவன் அவருடைய கல்வாரி சிலுவை சிந்திய ரத்தத்தை நதி போல ஓடச் செய்து, நதி போல அந்த சமாதானத்தை தன் மக்கள் மத்தியிலே அனுப்பி, தன்னுடைய நகரத்தை, தன் பிள்ளைகளை, தன்னை நம்புகிறவர்களை, தன்னை விசுவாசிக்கிறவர்களை அவர் பார்த்து கொள்வார். எல்லா வருத்தங்கள், சஞ்சலங்கள், கலக்கங்கள், குழப்பங்கள் மாறி சமாதானம் பெருக்கெடுத்து நதி போல ஓடும், ஜீவ தண்ணீர் பாயும். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தேவன் வச்சிருக்காரு. கலங்காதீங்கன்ற. Praise the Lord. உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைக்கு மீண்டுமாக உங்களை சந்திக்கிறது தேவனுக்கு துதிகளை ஏறெடுக்கிறேன். இந்த ஒவ்வொரு வார்த்தையின் வழியாக தேவன் உங்களோட பேசி அவருடைய ஆசீர்வாதத்தை உங்கள் மேலே பொழிந்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஏனென்றால் அவர் பாதத்தில் உட்கார்ந்து ஒரு வார்த்தையை கேட்கும்போது அவருடைய பிரசன்னத்தில் இருக்கிற அந்த மொத்த ஆசீர்வாதம் நம்ம மேலே வந்து பலிக்கிறது. ஏனென்றால் தேவன் வார்த்தை அனுப்பி நம்ம வாழ வைக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைய நாளிலே சங்கீதம் 46 நம்ம தியானிக்க போகிறோம். 46 ஒரு அருமையான சங்கீதம். பாருங்க, சங்கீதங்கள் ஒவ்வொன்றுமே அருமையானதான். அதுலேயும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பயத்துலையும் கலக்கத்துலையும் என்ன நடக்க போதோ, அடுத்து பூமியில் அவங்க என்ன பண்ணுவாங்களோ, இவங்க என்ன பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு அப்நார்மல் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் இருப்போம். ஆனால் நம் தேவன் பெரியவர், அவர் நமக்கு போதுமானவர், போதுமானவரிலும் அதிகமானவர். தேவனோட வார்த்தைகள் எப்பயுமே பாருங்க, இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து வெற்றிகரமாக முடிக்கிறதுக்காக எல்லா விஷயங்களையும் நமக்கு அழகா சொல்லி கொடுக்குது. இதுல நீங்க கவனமா இருந்தாலே போதும், நீங்க எப்பொழுதும் எல்லாவற்றிலும் வெற்றி பெறலாம். அப்படியாக இந்த 46ஆம் சங்கீதம் பாருங்க, தேவன் மேல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் அவர் என்னை பாதுகாக்க வல்லவர் என்பதையும் நமக்கு காட்டுகிறதா இருக்கிறது. ஏனென்றால் இந்த கடைசி காலங்களிலே யுத்தங்கள், போர்கள், பஞ்சங்கள், அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட அப்நார்மல் விஷயங்களை பார்க்கறதுனால மனுஷங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது, கலக்கம் வந்துடுது. நம்ம காப்பாற்றப்படுவோமா, நம் தேவன் பெரியவரா, நம்மளை மீற்றுவாரா, இதெல்லாம் விட நம் தேவன் வல்லவரா? ஏன்னா பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும்போது நம்ம சில நேரங்கள் தேவனை ரொம்ப கம்மியாக புரிஞ்சு வச்சிருப்போம். சில சில அற்புதங்கள்ல இவ்வளோ இவ்வளோ தூரம் செய்வார்னு நினைச்சு வச்சிருப்போம். இல்லை நம்மளோட வெளிப்பாடுகள் கம்மியாக இருக்கும். ஆனால் தேவனோட வார்த்தை இன்னும் ஆழமா தியானிக்க தியானிக்க தியானிக்க, இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டத்திற்கு ஏற்றபடி தேவன் இன்னும் அதிகமான ரெவலேஷன்ஸை கொடுக்கும்போது எவ்வளோ பெரிய தேவன் எனக்குள்ள இருக்கிறாருங்கிற அறிவு வந்துடும். அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் ஜெயம் தருகிறவர். அவர் அப்பொழுதும் சரி, நடக்கிற இந்த காலத்துலையும் சரி, இனி வரப்போற காலத்துலையும் சரி, என்றென்றைக்கும் அவர் ராஜாதி ராஜாவாய், கர்த்தாதி கர்த்தாவாய், என்றென்றைக்கும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறாருங்கிறதுல உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையும் அந்த விசுவாசத்திலே உங்களுக்கு வெற்றியும் வரும். அப்படியாக 46 பாருங்க. இங்க அலாமோத்தில் வாசிக்க கோராகின் புத்திரருள்ள ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பாட்டு.
அதாவது ராக தலைவன், மியூசிஷியன்ஸ் இவங்கெல்லாம் பாருங்க, கோராகின் புத்திரர்கள்னாலே லேவி கோத்திரத்தில் வர்றாங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நாளாகமம்லாம் நிறைய விஷயங்கள் வருது இவங்களை பற்றி. ஆனால் இந்த மெயினாக இவங்கெல்லாம் மியூசிஷியன்ஸாக சர்ச்சஸில் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டிருந்திருக்காங்க. அதில் குறிப்பாக confident in God's protection and power, தேவனுடைய பாதுகாப்புலையும் அவர் எவ்வளோ வல்லவருங்கிறதுலையும் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை ஏற்படுத்த வகையிலே இந்த சங்கீதம் இருக்கிறது. இதை நீங்கள் தியானிச்சு முடிச்சோடனேமே உங்களுக்கு நம் தேவன் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ வல்லமை உள்ளவரா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விசுவாசம் வந்துடும். முதல்ல பாருங்க எப்படி ஆரம்பிக்கிறாங்க. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நம்மை அவர் எவ்வளவாய் பாதுகாக்கிறார், நமக்கு அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார், தன் ஜனங்கள் மத்தியில் அவர் எப்படி இருக்கிறார் பாருங்க. தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார். The help of God greater than any crisis. இந்த உலகத்தில் நடக்கிற எந்த நாசமோசங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்த்து வருகிற சவால்களையும் மனித சூழ்ச்சிகளையும் பிசாசின் தந்திரங்களையும் விட தேவனுடைய வல்லமை, அவருடைய மகத்துவம் பெரிதாக இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவரா, நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில், ஒரு ஆபத்து காலமா இருக்கே என்ன பண்றது, தீங்கு நாளா இருக்கே என்ன பண்றது, பயப்படாதீங்க. இந்த காலகட்டங்கள்ல அவருடைய அனுகூலமான துணையை நீங்கள் ருசி பார்ப்பீர்கள். அவர் எனக்கு அனுகூலமான துணையா இருக்கிறார். அதாவது very present help in trouble அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆகவே என் தேவனே எனக்கு துணையா இருக்கிறாரு, என் தேவனே எனக்கு அடைக்கலமா இருக்காரு, என் பலனா இருக்காரு. அப்படிங்கும்போது நான் ஏன் பயப்படணும்? அதான் போட்டிருக்கு. ஆகையால் பூமியே நிலை மாறலாம், மலைகள் நடுச்சுமுத்திரத்தில் சாய்ந்து போலாம். அதாவது இதெல்லாம் எக்ஸ்ட்ரீமா இப்படிலாம் நடக்குமாங்க. அப்படி ஒரு எக்ஸ்ட்ரீமான விஷயங்கள் நடந்தாலும் ஏன் இதை இவ்வளோ தூரம் நமக்கு எழுதி வச்சிருக்காங்கன்னா, இதை விட மோசமான சூழ்நிலை வந்துருமாங்க, இப்படி எங்க நடக்குமாங்க, அசைக்கப்படாது, நகற்றப்பட முடியாது. ஆனா ஒருவேளை அப்படியே நடந்தாலும் என்னன்னா, எக்ஸ்ட்ரீமான அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதில் கூட உங்களை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் தேவனே உங்களுடைய பாதுகாப்பாக, அடைக்கலமாக, தஞ்சமாக, கோட்டையாக, பலனாக இருக்கிறார். இதை நம்ம விசுவாசித்து சொல்லணும், சரிங்களா? வேத வசனம் என்ன சொல்லுதோ, எப்படி உங்களுக்கு இருக்கிறார் தேவன் சொல்லுதோ, உங்களுக்கு அவர் எப்படிப்பட்டவரெல்லாம் இருக்கிறான்னு சொல்லுதோ, அதை நம்ம அப்படியா இருக்கிறான்னு விசுவாசித்து சொல்லணும். ஆகையால் பூமியே நிலை மாறினாலும், மலைகள் நடுசமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதில் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும், பயங்கரமான இன்னும் அடுத்தடுத்து கடைசி காலங்கள் என்னென்னமோ விஷயங்கள் நடக்குன்றாங்க, ஐயோ அப்படின்னு யோசிக்க முடியாத சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் பயப்படும். ஏன்? தேவன் நமக்கு அடைக்கலமும் நமக்கு பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. அவரே நம் பலனாயிட்டார். He is our strength, he is our ரெஃப்யூஜா இருக்கிறாரு.
அப்புறம் என்ன வேணும் பாருங்க. இவர் சாதாரணவர் இல்லைங்க, இவர் சர்வ சிருஷ்டிகர். பூமியும் அது நிறைவும் அவருடையது. வானம் பூதோளம் எல்லாவற்றையும் கட்டி ஆளுகிறவர். அவர் சேனைகளின் கர்த்தர். ஒரு ஏஞ்சலே 1,80,000 பேரை தோற்கடிக்க முடியும்னா அவர் சேனைகளாகவே வச்சிருக்காரு. அதற்கு அவர் அதிபதியா இருக்காரு. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்பேற்பட்ட தேவன் ராஜாதி ராஜாவாய் அரசாளுகிறார் என்றால் அவர் நான் என் பலனே உனக்கு தரேன்றார்னா இதை விட வேற என்ன வேணும்? என்ன நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏனென்றால் இந்த தெய்வம் எவ்வளோ பெரிய தெய்வம் கர்த்தர் என்னோடு இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய பேர் நினைச்சுக்கிறோம், பாவம் அவர் சிலுவையில பரிதாபமா தொங்கிட்டு இருக்காரு, இல்லை ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சுட்டு அப்படியே பாவமா நிற்கிறாரு. இல்லைங்க, இன்னைக்கு உயிர் தெழுந்த இயேசுவை நீங்க பார்த்தீங்கன்னா யோவான் சொல்றாரு, ஐயோயோ அந்த பார்த்துட்டு தாங்க முடியாம செத்தவனை போல பாத்துல விழுந்துட்டேன்ப்பா. அவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த தேவன் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே வாசம் செய்கிறார், உங்களுக்குள்ளே இருக்கிறாருங்கிறத மறந்துடாதீங்க. ஆகவே எந்த சூழ்நிலையில என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, பயப்பட மாட்டேன் என்று சொல்லுங்க. அடுத்து ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். இது இப்ப இருக்கிற எருசலேமை குறித்து வாக்குத்தத்தமா இருக்கலாம். ஆனா குறிப்பாக நமக்காக தேவனை, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள போகிற ஜனங்களுக்காக இது ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இன்னும் தீர்க்க தரிசனமாக அந்த காலத்துல சொல்லப்பட்டது என்னன்னா, தேவன் அவருடைய கல்வாரி சிலுவை சிந்திய ரத்தத்தை நதி போல ஓடச் செய்து, நதி போல அந்த சமாதானத்தை தன் மக்கள் மத்தியிலே அனுப்பி தன்னுடைய நகரத்தை, தன் பிள்ளைகளை, தன்னை நம்புகிறவர்களை, தன்னை விசுவாசிக்கிறவர்களை அவர் பார்த்து கொள்வார். எல்லா வருத்தங்கள், சஞ்சலங்கள், கலக்கங்கள், குழப்பங்கள் மாறி சமாதானம் பெருக்கெடுத்து நதி போல ஓடும், ஜீவ தண்ணீர் பாயும். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தேவன் வச்சிருக்காரு. கலங்காதீங்கன்றாரு. பாருங்க, அந்த நதினாலே ஒரு சாஃப்டான ஒன்று இல்லையா, அப்படியே போயிட்டு இருக்கிற ஒன்று. அது அப்படி நீர்க்கால்களை விட்டு எல்லா இடங்களையும் பாருங்க, ஏதேன் தோட்டத்துல எத்தனையோ ஆறுகள் ஓடிச்சுங்கிறாங்க. அந்த மாதிரி எல்லா பசுமையா மாற்றி அங்கே இருக்கிற வறட்சிகள், தேவையில்லாத எல்லா நாசமோசங்களையும் மாற்றி அங்கே குறிப்பா தேவன் வாசம் செய்யும் நகரமாக அன்றைக்கு பாருங்க எருசலேம் பார்க்கப்பட்டது. இன்றைக்கு நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நமக்குள்ளே அந்த ஜீவ தண்ணீர் புரண்டு ஓடி நம்மை உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை ஆசீர்வதித்து நம்மை வாழ வைக்கிறதா இருக்கிறது. அதைத்தான் இங்க சொல்றாங்க, தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கு. நம்மளை யாராலும் அசைக்க முடியாது. ஏனென்றால் நம்மளுடைய சென்டர் ஆஃப் போர்ஷனா தேவனே இருக்கார், ஆவியானவரே இருக்கார். அந்த ஜீவ ஊற்று அங்கிருந்து அப்படியே புரண்டு நாலா பக்கமும் போய் எந்தெந்த இடத்துல ட்ரைனஸ் இருக்கோ, வறட்சி இருக்கோ, எல்லா மரணத்துக்கான காரியங்கள் இருக்கோ, எல்லாவற்றையும் என்ன பண்ணுது, மாற்றி போடுது. அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி போடுது. ஏன்னா தேவ ஆவியானவர் வரும் பொழுது, அவருடைய அசைவாடுதல் வரும் பொழுது, எப்படி ஆதியாகமம்ல ஒழுங்கின்மை வெறுமையில எல்லாம் அந்த இடத்துல தேவ ஆவியான அசைவாடும் பொழுது மாறி வெளிச்சம் வந்துச்சோ, நன்மைகள் வந்துச்சோ, அதே போல மாறும். தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில தேவன் இப்படியாக கிரியை செய்வார். ஆகவே பயப்படாதீங்க என்று இந்த முதல்ல இருக்கிற இந்த நாலாவதுல இருந்து சொல்லப்படுகிறது பீஸ்ஃபுல் ப்ரொஃபஷன் ஆஃப் காட், அமைதி, அந்த சமாதானம், இதெல்லாம் பெருக்கெடுத்து ஓடும். நம்மளை யாரும் அசைக்க முடியாது. ஜாதிகள் கொந்தளித்து ராஜ்யங்கள் தத்தளித்தது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். எல்லா இடங்களையும் ஜனத்திற்கு விரோதமாக ஜனம், ஜாதிக்கு விரோதமாக ஜாதி, தேசத்துக்கு விரோதமாக தேசம், இப்படி வரலாம். அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. தேவனுடைய சத்தம் எப்படிப்பட்டது என்று சங்கீதத்துல தனியா ஒரு சங்கீதமே இருக்கு. அந்த சத்தம் அவ்வளவு வல்லமை உள்ளது. அவர் வார்த்தை அப்படி தொனிக்கும் போது அது எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துது, எல்லாம் பயந்து ஓடுது. அப்ப பூமியில எல்லாம் அப்நார்மல் சுச்சுவேஷன் வரும்போது தேவனோட வார்த்தை அனுப்பி எல்லாவற்றையும் சரி செய்கிறார். அதான் போட்டிருக்க, அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. The nations raged, the kingdoms were moved. He uttered his voice, the earth melted. அவ்வளவு பயங்கரமான தேவனுடைய வல்லமையும் ஜீவனுள்ள வார்த்தையில எல்லாம் உருகி போகுது. ஏன்னா தேவனோட பிரசன்னத்துல மலைகளும் பர்வதங்களும் உருகி போகுது. அந்த பிரசன்னம் தான் அவரோட வார்த்தையில இருக்கு. அந்த வார்த்தையில இருக்கிற ஜீவனும் வல்லமையும் தாங்க முடியாம எல்லாம் உருகி போகுது. அப்பேற்பட்ட மாபெரும் தேவன் நம் தேவன் என்பதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்து இங்க பாருங்க, தேவன் எப்படிப்பட்ட தேவன்? அவர் சேனைகளின் கர்த்தராய் இருக்கிறார். அந்த தேவன் தான் நம் தேவன். அதான் சொல்லியிருக்கு, the Lord of hosts is with us. The Lord அப்படின்னாலே உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருக்கலே சுப்ரீம், ஆல் மைட்டி, இருக்கலே நம்பர் ஒன், அவரை மிஞ்சி எதுவுமே கிடையாது. அவர் தான் எல்லாத்தையும் ஆள், அந்த காட் is in control அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆகவே அந்த லார்ட், அவர் வந்து லார்ட் ஆஃப் ஹோஸ்டாகவும் இருக்கிறாரு. அவர் தனக்குன்னு ஒரு சேனைகளை வச்சிருக்காரு. ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்களை வச்சிருக்கிறாரு. தமது ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலைகளாக மாற்றுகிறார். தூதர்களை என்ன பண்றாரு? காற்றுகளை போல அப்படி பறக்கெடுக்க பண்றாரு. அப்படிப்பட்ட தேவன் தன்னுடைய சேனைகளை கொண்டு நமக்காக யுத்தம் செய்ய வர்றாரு. அவர் நம்மோடு இருக்கிறாரு. யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் ஏன் அப்படி சொல்லியிருக்குன்னா, யாக்கோபு போறான் பாருங்க, தன்னுடைய சகோதரனுக்கு பயந்துகிட்டு உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு வெறும் கோலும் கையுமா பிழைக்க போறான். அப்ப தேவன்கிட்ட ஒரு பேச்சு, ஒரு கன்வர்சேஷன் நடக்குது. தேவனே, என்னை உயிரோட காத்து என்னை மறுபடியும் இதே இடத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் இந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தசமபாகம் கொடுப்பேன், நிறைய விஷயங்கள் பண்றான். அப்படியாக இந்த உலகத்திலே உங்களை வாழ்நாளெல்லாம் நல்லபடியாக வாழ வைத்து எல்லா நாசமோசத்திற்கும் உங்களை எதிர்த்து வைக்கிற மரணத்துக்கான எந்த காரியத்திலும் உங்களை விடுதலை பண்ணி எதுவும் உங்களை அணுகாமல் பண்ணி உங்களை வாழ வைக்கிற தேவன் அந்த யாக்கோபின் தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்க சந்தோஷமா இருங்க. இங்க போட்டிருக்கு, பூமியிலே பால் கடிப்புகள் நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். எப்படிப்பட்டதா? Come behold the works of the Lord who has made desolation in the earth. பால் கடிப்புகளை நடப்பிக்கின்ற அப்படின்னா இங்க எப்படி வருதுன்னா, அதாவது தேவனுடைய வார், அவர் யுத்தம் செய்து இந்த கலகங்களையும் இந்த நாச மோசங்களையும் இந்த குழப்பத்தையும் அடக்கி தன்னுடைய சமாதானத்தை இந்த பூமியில என்ன பண்றாரு, ஊதுறாரு. பரலோகத்திலே அவர் சித்தம் செய்யப்படுவது போல அந்த பூமியில சித்தம் செய்யப்படும் போது அங்க இருக்கிற அந்த தெய்வீக சமாதானம் இங்கே கொட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட தேவன் பாவரு வந்து பாருங்க. அவர் வந்தால் சூழ்நிலைகள் மாறும், அவர் வந்தால் முடியாது சாத்தியமாகும். இன்றைக்கு அந்த தேவனோட உங்களுக்குள்ள இருந்து செயல்பட விட்டு கொடுங்க. அவர் வார்த்தையை பேசுங்க. எங்கெங்கெல்லாம் நாச மோசங்கள் இருக்கோ, அதரியங்கள் இருக்கோ, குழப்பங்கள் இருக்கோ, எல்லாவற்றின் மேலும் தேவன நாமத்தில் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின்படி இந்த தேவன் நமக்குள்ள இருந்து செயல்படுகிறார். இந்த தேவன் நம்மளோட சென்டர் ஆஃப் பர்சனா இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க எழுந்திரிச்சு அவரோட பிரதிநிதிகளா எழுந்திரிச்சு நீங்க பேசும்போது இந்த பூமியை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளலாம் அவருடைய நாமத்தினாலே, அவருக்கு மகிமையாக. தொடர்ந்து பாருங்க, பூமியின் பால் கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். என்ன பண்றாரு அவர்? இந்த பூமியில ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனை வரைக்கும் அப்பதான் டோட்டலா பூமியை அவர் கண்ட்ரோல் பண்றாரு. அவர் அவ்வளோ பெரிய தேவன். அப்ப அவர் என்ன பண்றாரு? யுத்தங்களை எல்லாம் ஓய பண்ணி இந்த யுத்தத்துக்கு பதிலாக என்னத்தை கொடுக்குறாரு? சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்குறாரு. பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணி வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். எப்படி எதிர்த்து வருகிற பார்வோனுக்கு முன்பாக தன்னுடைய தேவன் பாருங்க, தன்னுடைய சேனைகளை கொண்டு பகலிலே மேகஸ்தம்பம் இரவில் அக்னிஸ்தம்பமாக இருந்து அவர்களை பாதுகாத்தது மட்டுமல்லாமல் அவருடைய வல்லமையினாலே அவர்களை மொத்தமாக அழித்து போடுறாரு. வில்லை ஒடிக்கிறார், ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டரித்து போடுகிறார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன் நமக்கு எதிராக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக எது நடந்தாலும் அவர் அங்கு யுத்தம் செய்கிறார். யுத்தத்தில் வல்லவர் நம் தேவன், சேனைகளின் கர்த்தர் நம் தேவன், இல்லையா? அதான் இங்க போட்டிருக்கு உங்களுக்கு தேவனுடைய அந்த dissolution has brought on earth அப்படிங்கிறத. He makes war cease to the ends of the earth. He breaks the bow and shatters the spear. He burns the shield with fire. இந்த இன்னொரு இடத்துல சேரியட்ஸ்னே போட்டிருக்கு. அந்த காலத்துலலாம் வந்து சேரியட்ஸில் இந்த மாதிரி அம்பு இந்த மாதிரி எல்லாத்தையும் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இது எல்லாத்தையும் நாசம் பண்ணுறாரு. இன்னைக்கு ஒருவேளை வெடிகுண்டா இருக்கலாம், போர் ஆயுதங்களாக இருக்கலாம், இல்லை எந்த நாச மோசங்களாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அடித்து ஒடித்து மோயப்படி தன்னுடைய சமாதானத்தை இந்த பூமியிலே கொண்டு வருகிறவராக இருக்கிறார். அப்போ இவ்வளோ பெரிய தேவன் உங்கள் வாழ்க்கையில் பொறுப்பெடுத்திருக்காங்கிறத மறந்துடாதீங்க. இவ்வளோ பெரிய தேவன் நம் கர்த்தருங்கிறத மறந்துடாதீங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்? இவ்வளோ பெரிய தேவன், அவருடைய சித்தம் என்ன? இந்த பூமியில சமாதானம் கொண்டு வருது. அவர் சித்தம் என்ன? ஒவ்வொரு மக்களும் வாழ்றது. அவருடைய சித்தம் என்ன? இந்த பூமி பரலோகமாக மாறுவது. நமக்குள்ள இருந்து அவர் செயல்பட்டு அவருடைய வல்லமையை காட்டி ஆசீர்வதிப்பது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதை பண்ணிட்டு அதை பாட்டு குழப்பிக்கிட்டு பயந்துட்டு இருக்காம அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் எல்லாவற்றையும் ஆளுகிறவராக இருக்கிறார். The God is in control. ஆகவே நான் அமர்ந்திருப்பேன். நான் அவரே யுத்தம் செய்யும்படி விட்டு கொடுத்து நான் அமர்ந்திருக்க போறேன். அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அப்பா தான் சொல்றாங்க, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அந்த அறிவு நமக்கு வேணும்.
அவர் பெரியவர், அவர் பார்த்துக்கிடுவாரு. நம்ம உட்காந்துக்கிட்டு மாம்ச சிந்தனையில போட்டு குழப்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு நம்ம போய் காரியத்தை கெடுக்காம நம்ம be still and know I am the Lord அப்படின்னு சொல்றாரு. அவர் லார்ட், அவர் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி விசுவாசத்துல நம்ம அமர்ந்து இருக்கணும். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். நான் உங்களுக்காக யுத்தம் செய்யும் போது அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜாதிகளும் பார்ப்பாங்க, பூமி பார்க்கும். நான் உயர்ந்து இருக்கிறதை, இவரே தெய்வம் என்பதை, இவரே ஆண்டவர், இவரே இரட்சகர், தன் மக்களுக்காக எதையும் செய்ய வல்லவர் என்பதை பார்க்கும். அப்படியாக நான் உங்களுக்காக செய்வேன் என்று சொல்றாரு. சேனைகளின் கர்த்தர், இந்த கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். The Lord Almighty is with us, the Lord of hosts அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவர் நம்மோடு இருக்கிறார். வேற எங்க இல்லை, எங்கேயோ இருக்கிறார் இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், இம்மானுவேல் நம்மோடு இருக்கிறார். யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். மறுபடியும் the God of Jacob is our fortress. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் ஒன்றும் இல்லாமல் பயத்துலையும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தான் அந்த யாக்கோப்பு. அவனை சொன்னபடி அந்த உடன்படிக்கையை காத்து வாழ வச்ச தேவன் இன்றைக்கு ஒருவேளை அவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்கா? இல்லை உலகத்தில் நடக்கிறத கண்டு புலம்புறீங்களா? இல்லை உங்கள் சூழ்நிலையினால அப்படி புலம்புறீங்களா? யாக்கோபின் தேவனே உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். உங்களை எதுவும் சேதப்படுத்தாது. உங்களுக்கு எதிராக ஒரு வழியாக ஏழு வழியாக ஓடி போவார். உங்கள் எதிரிகள் கூட வந்து உங்களுக்கு கூட சமரசம் படி செய்வார். இப்படியாக உங்கள் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய தேவன் பொறுப்பெடுத்திருக்காங்கிறத மறந்துடாதீங்க. தொடர்ந்து இந்த வசனங்களை தியானிங்க, வாயில வச்சு கன்ஃபஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை இப்பேற்பட்ட தேவன் பொறுப்படுத்துறாங்கிறதுக்கு நீங்க சாட்சியா இருப்பீங்க. அநேக சாட்சி சொல்லுவாங்க. உங்கள் தேவன் பெரியவர், அவர் வல்லவர், அவர் பயங்கரமானவர், அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தா, அவரே ஆளுகிறார் என்று சொல்லி. ஆமென். இந்த உண்மையுள்ள தேவனை நோக்கி ஜெபிப்போமா? நன்றி அப்பா. ஹல்லேலூயா. உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி அப்பா. அந்த பூமியில எது நடந்தாலும் எங்கள் தேவன் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்திருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார். இந்த கன்மலை மேலே கட்டப்பட்ட எங்கள் வாழ்க்கை அசைக்கப்படுவதில்லை என்று நாங்கள் விசுவாசித்து நின்று எல்லாவற்றிலும் ஜெயத்தை எடுத்து உம்மை ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாழ்க்கையில செயல்பட விட விட்டுக் கொடுக்கிறோம். நீர் நல்லவர் வல்லவர் என்பதை எங்கள் மூலம் அநேகர் காணட்டும். அதற்கேற்ற சமாதானம் சந்தோஷம் எங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும்படி எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்திலே ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரியங்களை மறவாதே. ஆமென். தேவனுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்.